All some important concepts of the Trump oath taking ceremony or அந்த astrological கான்செப்ட்லாம் வந்து கொஞ்சம் பார்க்கலாம். He took the oath on the Bharani Nakshatra, a nakshatra that is closely dealing with birth, birthright, citizenship, and all that because of its Chandran karma, which is like குழந்தைங்க பிறக்கிறது. அதுதான் எந்த ஊரில் எப்படி அந்த குழந்தை பிறக்கிறது இல்லை. ஸோ அது வந்து அந்த பரணி நக்ஷத்ரா is like very strong indicator of that. And the மேஷ லக்னம் அண்ட் லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா மார்ஸ் வந்து டெபிலிட்டேட்டடாக, அதாவது நீச்சமாக போயிருக்காங்க. அண்ட் the Nakshatra வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்ரா நக்ஷத்ரா. Chitra is again a star that has Shukran karma. இந்த விஷ்டி கர்ணத்தில் தான் வந்து ஓத் எடுத்திருக்காங்க. அண்ட் சுகர்மா நாமயோகம். சுகர்மா நாமயோகத்துக்கு பார்த்தீங்கன்னா யோகி வந்து செவ்வாய், அவயோகி கேது. அவயோகி ஆறில் இருக்கிறது ஓகே தான், பட் யோகி செவ்வாய் வந்து போய் நீச்சமாக இருக்கிறதும் it's a point of concern தான். கொஞ்சம் increase confusions it is showing. And பத்ரிகரணம் வந்து கம்ப்ளீட்டாக கேது டாமினேட்டட் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அண்ட் கேது வந்து சிக்ஸில் இருக்கும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷனே இருந்துச்சு. அந்த ஹோலி புக் மேலே வந்து கை வச்சுட்டு ஓத்து எடுத்தாரா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷனே கூட அங்கே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது மாதிரி நியூஸ் வரதுக்கெல்லாம் காரணமும் வந்து கர்ணநாதனே வந்து ஆறில் இருப்பது வந்து ஒரு நம்ம காண முடிகிறது. அண்ட் இந்த பர்டிகுலர் கரணம், விஷ்டி கரணம் ஒரு பர்த்டே கரணத்தோட விசேஷம் என்னென்னா, அதோட பேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் hen family, hen cock and so one of the leading nations where they eat chicken and everything, அந்த நேஷன்லேயே கூட இந்த கரணத்தில் ஓத்தெடுக்கிற மாதிரி வந்தது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். Because த கரணநாதனுக்கு வந்து தன்னுடைய பட்சி அதை வந்து ரொம்ப அடித்து சாப்பிட்றது பிடிக்காது டெஃபினட்டாக. ஸோ இந்த பாயிண்ட்ஸும் நம்ம பார்க்கலாம். Otherwise the Ketu is at 6 and the Rahu is at 12 வந்து it's a clear indicator of the focus would be on this immigration and moving, நிறைய பேர் வந்து moving back to their home country, அதெல்லாம் வந்து ஃபோக்கஸில் இருக்குது. அண்ட் மேஷ லக்னமும் வந்து ஆப்ரேட்டிங்கில் இருக்குது. ஸோ இப்போ வந்து டூ ஏர்லி டு டெல் சம்திங்னாலும் முக்கியமான தலைவர்கள் வந்து நம்ம ஓத்தெடுக்கிற நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு அப்புறமா அடுத்த நாளே கூட நம்ம செவ்வாய் வந்து 21ஆம் தேதியை கூட மிதுனத்துக்கு மாறிடுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் டேயில் வந்து செவ்வாய் கடகத்திலே இருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களை நோட் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் இந்த லக்னத்துடைய பாதகாதிபதி சனியும் வந்து பவர் ஆகி வீனஸோடு நிற்கிறாரு. ஸோ அதுவும் வந்து சம்திங் பாதகஸ்தானமும் கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்குது. இப்போதைக்கு இவ்வளோ பார்த்தோம். நன்றி, வணக்கம்.